ஹலோ கைஸ், இன்னைக்கு நாங்கள் ஊட்டி போகிறோம். எங்கள் அப்பா அதுக்காக என்னென்ன வாங்கி கொடுத்துருக்குன்னு பார்க்குறீங்களா? இந்த வாட்டர் பாட்டில் மட்டும் தான் வாங்கி கொடுத்துருக்குது. திங்கிறக்கு ஒன்றுமே வாங்கி தரல கைஸ். இதெல்லாம் நியாயமா கைஸ்? சும்மா சொன்ன கைஸ், எங்கள் அப்பா நல்லா நல்லா ஊதி எங்கள் அப்பா பணம் கொடுத்துருக்கிறாரு. எத்தனை ரூபான்னு மட்டும் நீங்கள் பாருங்க. இதை வச்சுக்கிட்டு இந்த ஒரு நாள் ஃபுல்லாக பார்த்து செலவு பண்ணுறதாகும். இதை வச்சுட்டு பாத்ரூம் வச்சா கூட போக முடியாது. இதை வச்சுட்டு ஒரு குச்சி மிட்டாய் குருவி ரொட்டி கூட வாங்க முடியாது கைஸ். என்ன கைஸ் நியாயம் இதெல்லாம்? நீ போன வாக்கல் நானே இருக்கேன்.
சாமி கும்பிட்டு வா. ஹாய்.
கைஸ், இதுதான் கைஸ் பாலம். நல்லா பார்த்துக்கோங்க கைஸ், பாலம் வந்தாச்சு.
என்ன பிளேஸ் பா அது?
பிளாக் தண்டர் பா.
இதான் கைஸ் ரயில்வே.
கைஸ், இதான் கைஸ் ரயில்வே ட்ராக். ஃபாஸ்ட்டாக போ.
கைஸ் இதான் கைஸ் கல்லார், நல்லா பார்த்துக்கோங்க. இதான் கல்லார்.
பாஸ் பண்ணி.
கைஸ் ஊட்டி வந்தாச்சு கைஸ். இங்கிருந்து தான் மலை ஏற போகிறோம். மலை ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க கைஸ். கைஸ் எங்கள் அப்பா வீடியோ எடு வீடியோன்னு டார்ச்சர் பண்ணுது கைஸ். கைஸ் இப்போதான் கைஸ் ஹீல்ஸ் ஏறுதோம். பாருங்க கைஸ் ஹீல்ஸ் எப்படி இருக்குன்னு.
யாரு?
கைஸ் இதான் கைஸ் பரளியார், நல்லா பார்த்துக்கோங்க கைஸ். பாஸ் பண்ணி
2000 ரூபாய் செலவு. முருகன் கட்டு சொல்லு.
கைஸ் இதான் கைஸ் பழம் பழம், இதான் கைஸ் பழம் பழம் பாருங்க எப்படி இருக்குன்னு. கைஸ் எவ்வளோ எவ்வளோ அழகான காட்சி. கைஸ் இதான் கைஸ் காட்டேரி பூங்கா.
இல்லையா? கைஸ்
கைஸ் இதான் கைஸ் லாஸ்ட் நீர்வீழ்ச்சி, பார்த்துக்கோங்க நல்லா.
ஓகே, கட் பண்ணிடு.
கைஸ் இதான் கைஸ் ரயில்வே ட்ராக்கு தெரியுதா guys? Railway track Coonoor bus stand guys.
Coonoor bus
இது ரயில்வே ட்ராக் பார்த்துக்கோங்க. ஊட்டியில் எப்படி பார்த்தீங்களா கைஸ்? ஊட்டியில் எவ்வளோ வீடு இருக்குதுன்னு.
Coonoor bus.
Guys இதுதான் கைஸ் வெலிங்டன், பார்த்துக்கோங்க கைஸ். இதான் வெலிங்டன், வெலிங்டன்.
கட் பண்ண வேணாம், பாஸ் பண்ணி
கைஸ் ரைட்டில் ஒரு ரோட் கட் ஆகுதுல்ல கைஸ், அந்த ரோட்டில் எங்கள் அப்பா வந்து மிஷின் ஃபிட் பண்ண போனார் கைஸ். கைஸ் இதான் கைஸ் அருவங்காடு, நல்லா பார்த்துக்கோங்க கைஸ்.
கட் பண்ணு.
வண்டி கண்டுபிடிச்சிட்டு கைஸ்.
இப்ப இல்லைண்ணா. மதியானம் என்னப்பா சாப்பிட்றேன்? எனக்கு என்ன கொடுப்பேன்?
உனக்கு வந்து நான் வந்து தயிர் சாதம் நீ சாப்பிட்டுக்கோ, நான் சிக்கன் பிரியாணி சாப்பிட்டுக்கிறேன்.
உனக்கு? ஓ, நான் தயிர் சாப்பாடு சாப்பிட்டுக்கிறது, நீ சிக்கன் பிரியாணியா?
ஆமா.
சரி.
ஆ சரி கைஸ் பார்த்துக்கோங்க கைஸ். நாம இப்போ தொட்டபெட்டா போயிட்டு இருக்கிறோம். இதான் கைஸ் தொட்டபெட்டா ரோடு, பார்த்துக்கோங்க. தொட்டபெட்டா ரோட்ல மேலே ஏறிட்டு இருக்குது கைஸ் பைக்கு, ஸ்கூட்டி ஸ்கூட்டி.
என்னப்பா சாப்பிட்றீங்க?
லேஸ் சாப்பிட்றோம்.
ஓகேப்பா.
Bingo bingo.
ஆ
இன்னொரு புள்ளி.
அவங்களெல்லாம் எடுங்க.
இவ்வளவு செலவு வண்டி வாங்கி வச்சிருக்கு ஸ்டிக்கு சும்மாவா? வேணாம், எல்லாத்தையும் போடுது. இங்க வா.
நான் ஒரே நிமிஷம் முடிஞ்சுது.
ம். ஏன் தலைவரே?
கைஸ், நாங்கள் இப்போ தொட்டப்பேட்டாலேருந்து கிளம்பிட்டோம்.
ஏய், உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையாடா உனக்கெல்லாம் டிராபிக் ஆகிட்டு இருக்கு, செல்ஃபி எடுத்துட்டு
சரி வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம்.
அடுத்தது Next
இருக்க.
Next guys botanical garden போக போகிறோம். அதுக்கப்புறம் ரோஸ் கார்டன், அதுக்கப்புறம் வீட்டுக்கு. கைஸ் தொட்டபெட்டாலேருந்து கீழே இறங்கிட்டு இருக்கோம்.
பொட்டானிக்கல்.
பொட்டானிக்கல் கார்டன் அடுத்து, அதுக்கப்புறம் ரோஸ் கார்டன்.
ஆமா,
வாங்கியிருக்கிறாங்க. ஒரு 3 கைவிட்டுல
வீடு இறக்குறாரு. நானும் இறக்குவேன், நீங்களும் இறக்கு, நாங்களும் இறக்குவேன்.
இங்க எடுக்கல புல்லு.
அந்த பூக்கிட்ட நின்று
தர்பூசணி மேல உட்காந்து தர்பூசணி டைம் ஒண்ணுக்கு செடியா செடியா வரலையா? இப்போ டைமே எவ்வளோ?
வணக்கம் நேயர்களே, நம்ம இப்போ இருக்கிறது வந்து இது என்ன கார்டன்?
கையெடுத்தா நல்லா எடுக்கலாம். நீ வீடியோவே எடுக்கிறதுக்கு நான் ஒரே போட்டோல எடுத்துருவேன்.
காத்தவராயா தள்ளி போட அந்த பக்கம். ஏன்னா ஒரு நியூ கப்புள்ஸ் இருக்கும்போது.
ಇದು ಹೇಮಂತ್ ಬಾ ಇಲ್ಲಿ. ಏ ಇಲ್ಲೇ ತೆಗಿತಾವನಲ್ಲ.
சரி, நானும் நபர்ல
தண்ணி ரொம்ப போச்சுருங்க. மலையல் மரம் மாதிரி இருக்கு.
இல்லை, பைரில் உண்டு அந்த கனி அதை வந்து கேட்குது. நம்ம ஊரில் உண்டு கனி தான்.
ஒரு ஐஸ் வாட்டர் பாட்டு இருக்குது. சீக்கிரம்.
சாப்பிட்டதெல்லாம் வெளியே வந்துட போகுதுடா.
ಈ ಫೋಟೋಗ್ರಾಫರ್ ಸವ ಸಾಕಾಯ್ತು.
ಫಸ್ಟ್.
ತೆಗಿ ತೆಗಿ ತೆಗಿ. பின்னாடி கை கட்டிட்டு ஏதோ ஒரு உள்ள ஒரு ஆள் இருக்கு.
யாத்திரை.
உட்காருங்க.
யாத்திரை.
என்ன மர்மம்? உட்காருங்க. கால் மேல கால் போட்டு.
Company office.
ம். வர்றேன்.
இங்க பாரு.
இந்த போட்டோ நல்லா இருக்கா?
இங்க பாரு.
இந்த போட்டோ நல்லா இருக்கா? போட்டோ எடுக்க வரேன் வா. கைஸ், பொட்டானிக்கல் கார்டன்லேருந்து கிளம்பியாச்சு. நம்ம கீழே இறங்கிட்டு இருக்கிறோம். கீழே இறங்கி மேட்டுப்பாளையம் போக போகிறோம் கைஸ். கைஸ், நாம ஊட்டியிலேருந்து இறங்கிட்டோம். எங்க அப்பா நல்லபடியா கொண்டு போய் சேர்த்தி நல்லா வந்துருச்சு. பேசாம எங்க அப்பா பஸ்ஸுக்கு டிரைவரா போயிருக்கலாம் போல.
நல்லா ஓட்டணும்னா
என்ன கைஸ்? சரி கைஸ், நாம இப்போ இறங்க போறோம். வாங்க இறங்கியாச்சு.
இறங்கியாச்சுப்பா.
இறங்குனதுக்கு அப்புறம் பார்க்கலாம் கைஸ். வரும்போது சரியான டிராஃபிக் கைஸ். வரும்போது மேட்டுப்பாளையத்தில் போறவே முடியல. சரி, மேட்டுப்பாளையத்தில் வந்து ஸ்போர்ட்ஸ் ஸ்டார் கடையில் ஷூவை வாங்கியாச்சு கைஸ். நான் உங்களுக்கு வீட்டுக்கு போய் அந்த ஷூ அன்லாக் பண்ணி அன்பாக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் கைஸ். ஹோட்டல் கடை வச்சுக்கிறேன் கைஸ். இட்லி வாங்கி வீட்டுக்கு போய் சாப்பிட போகிறேன் கைஸ். ஹலோ கைஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. இட்லி தோசை எல்லாம் சாப்பிட்டாச்சு. சரி, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்குன்னு பாருங்க கைஸ்.
என்ன வாங்கிட்டு வந்திருக்க?
கைஸ், நல்லா கைக்கு குளிர்ச்சியா கை gloves, football shoe
okay, football shoe அது.
கைஸ்.
பட்டம் நல்லா இருக்கு.
Guys, size 4 guys.
Okay okay.
Guys, அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.